மார்கழி மாதம் காலங்காத்தால எழுந்திரிச்சு கோலம் போட்டால் அந்த தூய்மையான காற்றை சுவாசிப்போம், உடம்புக்கு நல்லதுன்னு அந்த காலத்தில் பெரியவங்க சொல்லுவாங்க. ஆனால் இப்போ கொட்டுற பனிக்கு ஜன்னி வந்துடும் போலடி நிர்மலா. நம்ம ஸ்கார்ப் எடுத்து கட்டிக்க வேண்டியதுதான். சப்பா காது வழியா ஜிலு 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 ஜிலுன்னு காற்று ஏறுது. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. இந்தாங்கடி, சூரியன் வரத்துக்குள்ளே கோலம் போட்டு முடிக்க சொன்னால் சூரியனை பல்ல இழுத்துட்டு வந்துருச்சு. இன்னும் கோலம் போட்டுட்டு இருக்கீங்க. எத்த போட்டாச்சு போட்டாச்சு. எங்கேயாவது கலர் விட்டு போயிருக்கான்னு பாருங்க. நான் நல்லா பார்த்துட்டேன்க்கா, எங்கேயும் கலர் விட்டு போகல. இருங்க, நான் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன். எதுக்குடி இவ ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கா? வீட்டுக்கு வரவங்க பார்த்தா பத்தாதா இவ கோலத்தை? காலங்காத்தால எந்திரிச்சு இம்புட்டு நேரம் கோலம் போட்டிருக்கேன்ல, ஸ்டேட்டஸ் வைக்க வேணாமா? என்னமோ இவ கோலம் போட்ட மாதிரி பேசிட்டு இருக்கா பாரு. இவ கொடுத்தது வெறும் கலரு, இதுக்கு இம்புட்டு பில்டப்பு. என்னடி ரெண்டு பேரும் ஆணை பார்க்குறீங்க? எத்த நீங்கள் வரும்போது உங்கள் தலையில இருந்து தலப்பா இல்லையே. ஆமாடி, நான் தலப்பா இல்லாம தான் வந்தேன். நீங்கள் ரெண்டு பேரும் கோலம் போட்டுட்டு இருந்தீங்க, காதில் சிலு சிலு சிலுன்னு ஏறுச்சு. எங்கே சளி பிடிச்சிக்க போது வயசான காலத்துலன்னு இந்த தலப்பா எடுத்து கட்டிக்கிட்டேன். அது சரி அக்கா, இங்கே பார்த்தீங்கல்ல எவ்வளோ உஷாராக இருக்காங்கன்னு. நம்மளை காலங்காத்தால எழுப்பி இந்த பனியில் உட்கார வச்சு கோலம் போட விட்டுட்டு இவங்க தலப்பா கட்டிட்டு உட்காந்துருக்காங்க. தலப்பா கட்டுவேன், முக்காடு போடுவேன், அது ஏன் பாடு, உனக்கு என்ன? மார்கழி மாதம் அலாரம் வச்சு நீங்களா எந்திரிச்சு கோலம் போடுவீங்கன்னு பார்த்தா நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா தூங்கிட்டு இருந்தீங்க. உங்களை போனால் போதும் நான் வந்து எழுப்பி கோலம் போட விட்டுட்டு உங்கள் பேச்சு துணைக்காக இங்கே உட்காந்துருக்கேன் பாரு. இதையும் பேசுவ, இதுக்கு மேலேயும் பேசுவடி நீ. நீங்கள் வந்து எழுப்பாட்டி நாங்கள் எந்திரிச்சு கோலம் போடலாம் தான் கோலம் மாவெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு படுத்திருந்தோம் இல்லைக்கா? ஆமாம் ஆமாம், நல்லா எந்திரிச்சிருப்பீங்களே. வாயிலே வடை போண்டா சம்சா எல்லாம் நீ சுடுவேன், எனக்கு உன்னை பற்றி நல்லா தெரியும். நான் உங்களெல்லாம் அண்ணாத்தி எழுப்பி விட்டதுக்கு இவ்வளோ நேரம் கோலம் போட்டு சூரியனே வந்துருச்சு. நீங்களா எந்திரிச்சு கோலம் போட்டிருந்தீங்க அம்பிட்டு தான் விடிஞ்சே போயிருக்கோம். இப்போ ஒன்று செய்யுங்க, நாளையிலேருந்து எங்களை எழுப்பாதீங்க, நீங்களே கோலம் போட்டுருங்க. பாத்தியா வசந்தி, அவளுக்கு எவ்வளோ கொழுப்புன்னு என் கையில் டொப்பால்னு கோலமாக வச்சுட்டு போகிறான். எத்த நான் அவள்கிட்ட பேசிக்கிறேன், நீங்கள் கோவப்படாதீங்க. எப்போ பாரு இதே தான் சொல்கிற. அவள்கிட்ட சொல்கிற என்ன எனக்கு தெரில. முதல் பெரியவங்களுக்கு எப்படி மரியாதை கொடுக்கணும்னு சொல்லிக் கொடு. அவங்க வீட்டில் தான் சொல்லி தரல, நம்மளா சொல்லி கொடுத்து மாற்றி தொலைவோம், வேறு வழி இல்லை. சரி தான், நான் அவள்கிட்ட பேசிக்கிறேன். சரி சரி, நீ இப்போ வேலையை பாரு, நான் அப்படியே கொஞ்சம் காத்தாட நடந்துட்டு வரேன். சுகர் இருக்குல்ல, நடந்தால் நல்லதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. நான் போய் நடந்துட்டு வரேன். நான் இந்த கோலமா அப்படி காலங்கத்தாலே ரெண்டு பேரும் ஆரம்பிச்சிட்டாங்களா? முடியலப்பா. சரி, நம்ம போய் நம்ம வேலையை பார்ப்போம். தவமின்றி கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம் சுகமே. நீ சூரியன் நான் வெண்ணிலா, உன்னொளியால் தானே வாழ்கிறேன். ஏக்கா ஏக்கா, கேக்குது கேக்குது, சொல்லுடி. ஏக்கா, உங்கள்கிட்ட ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்லணும்னு ஓடி வரேன். நீங்க என்னடா குனிஞ்சுக்கிட்டே என்னடின்னு பொறுமையா கேட்குறீங்க? நம்ம ஊர்ல மார்கழி மாசம் கோல போட்டி நீங்க நடக்க போகுது அதானே? ஏக்கா, உங்களுக்கு எப்படி தெரியும்? இப்பதானே இந்த மாமியார் கிளவி வந்து சொல்லிட்டு போகுது. கோல போட்டியில கலந்துக்கிறதுக்கு 10 பேர் தான் அலவுடு. நான் போய் அடிச்சு பிடிச்சி டோக்கன் வாங்கிட்டு வரேன் உங்களுக்காக. இந்த கிளை வந்து உங்கள்கிட்ட நோகாம ஏ கோல போட்டியில உன் பேர் சேர்ந்துருக்குன்னு சொல்லிட்டு போதா. இங்க பாருங்கக்கா டோக்கனு, உங்களுக்கு 5ஆம் நம்பரு. சரி சரி, எத்தனை மணிக்கு போட்டி ஆரம்பமா? 12 மணிக்கு கோல போட்டி ஆரம்பிக்கிறதா எல்லாம் பேசிக்கிறாங்கக்கா. ஆனால் முடிவா தெரியல. நான் போய் எதுக்கும் கமிட்டியில் கேட்டு வந்துடுறேன். சட்டு புட்டு சமைச்சிருங்க. ஆமா, இன்னைக்கு என்ன சாப்பாடு? நானும் உனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்லலான்னு பார்த்தேன். நீ எங்க தேஞ்ச டேப்ரி கடை மாதிரி டப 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 டபன்னு வந்தது வந்து வாயை மூடாம பேசிக்கிட்டே இருக்க. என்னை எங்க சொல்ல விடுற? இன்னைக்கு சிக்கன் பிரியாணி செய்கிறேன்டி.
சிக்கன் பிரியாணி. நானும் இதே தானே சொல்கிறேன், அப்புறம் நீ என்ன தனியாக சிக்கன் பிரியாணி அப்படின்னு கத்துற? டோக்கனை வேற தூக்கி கீழே போட்ட பாரு. அக்கா, இது உங்கள் டோக்கன் தானே, நீங்களே எடுத்து பத்திரமா வச்சுக்கோங்க. நான் போய் எத்தனை மணிக்கு என்ன ஏதுன்னு கேட்டு வரேன், நீங்கள் சாப்பாடு சமைச்சு வச்சிருங்க. ஓகே பாய். பிரியாணி செஞ்சு தராங்க எங்க அக்கா, பிரியாணி செஞ்சு தராங்க. ஆமா, சிக்கன் பிரியாணி. இது எங்க அக்கா செஞ்ச சூப்பர் சிக்கன் பிரியாணி. இந்த மாமியார் கிழவி சரசு ஏன் அப்படி சோறு சோறுன்னு அலையிறாங்களோ தெரியல. நம்மளும் டெய்லி வகை வகையாக சமைச்சு போடுறோம். என்னமோ சோறே இன்னைக்கு தான் உலகத்தில் முத நாள் பார்த்த மாதிரி என்ன சந்தோஷமா ஆடி பாடிட்டு போறா. டோக்கன் கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வந்து வெங்காயத்தில் போட்டு போறா. இந்த பிள்ளைய என்ன சொல்றது? அரசு சொன்ன மாதிரி 5ஆம் நம்பர் டோக்கன் 12 மணின்னு தான் போட்டிருக்கு. சரி, நம்ம ஒரு 11 மணிக்கெலாம் வேலையை முடிச்சுட்டு பிள்ளைங்களுக்கெல்லாம் சோறு போட்டுட்டு கிளம்புனா சரியாக இருக்கும். எப்படியா இருந்தாலும் கோலம் போட்டு முடிச்சுட்டு வர ஒரு 2 மணி நேரமாவது ஆயிரும். பிள்ளைங்க பசி தாங்காது இல்லை. பிரியாணிக்கு வதக்க ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இந்த அக்காவும் போட்டியில் சேர்ந்துருக்காங்க, இவங்கள்ட்ட கேட்டால் தெரியும். அக்கா, அக்கா வாமா சரசு, நீ எல்லாம் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்க, அதிசயமா இருக்கு. காப்பி தண்ணி குடிக்கிறியா? என்னக்கா இப்படி சொல்றீங்க, நானும் உங்கள் வீட்டுக்கு வரக்கூடாதா? இல்லைம்மா, நீ எல்லாம் பெரிய இடத்து மருமக, நீ எல்லாம் எங்கள் வீட்டுக்கு வருவீங்களா அதான் கேட்டேன். அது என்னக்கா பெரிய இடத்து மருமக, எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு என்ன கொம்பா முளைச்சிருக்கு? எல்லாரும் மனுஷங்க தான்க்கா, இப்படிலாம் பேசாதீங்கக்கா, ரொம்ப சங்கடமா இருக்கு எனக்கு. இம்பிட்டு நல்ல பிள்ளையா இருக்கேம்மா, சொல்லுமா சொல்லுமா, என்ன வேணும் உனக்கு? இல்லக்கா, வீட்டில் வசந்தி அக்கா இருக்காங்கல்ல, அவங்களுக்கும் டோக்கன் வாங்கினேன் இந்த கோலப்பட்டியில் சேர்றதுக்கு. எத்தனை மணிக்குன்னு கேட்டுட்டு வர சொன்னாங்க அக்கா, அதான் வந்தேன். யாரு, நம்ம வசந்தி அக்கா போட்டியில் கலந்துக்குதா? அப்ப நாங்களாம் வராம வீட்டிலே இருந்துக்க வேண்டியதான். ஏன்க்கா அப்படி சொல்றீங்க? பின்ன என்னம்மா, இந்த ஊர்லயே வசந்தி அக்கா கோலத்தை அடிச்சுக்க ஆள் கிடையாது. அப்படியே சொல்றீங்க? நீங்க விடியத்துக்கு முன்னாடி கோலம் போட்டு வீட்டுக்குள்ள போயிடுறீங்களா, அதான் உங்களுக்கு தெரியல போல. உங்க வீட்டுக்கு வாசல்ல வந்து பாருங்க, ஒரு 8 மணி போல ஊரே அங்கதான் நின்று கோலத்தை ஆன்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏக்கா ஏக்கா, நானும் சேர்ந்துதாக்கா கோலம் போடுவேன், நீங்க எல்லாத்துக்கிட்டையும் சொல்லுங்க என் பெருமையும். இல்லை, நான் சொல்றதுக்கு என்ன இருக்கு, உன் பெருமையும் ஊருக்கே தெரியுமே. நீ தானே உங்க அக்கா போடுற கோலத்துக்கு கலர் கொடுக்கறது, எங்க எல்லாருக்கும் தெரியுமா? உங்களுக்கு எப்படி தெரிஞ்சிச்சு நம்ம கலர் மட்டும் தான் கொடுப்போன்னு? ஏம்மா ஏம்மா, நீ மைண்ட் வாய்ஸ் நினைச்சு வெளில சத்தமா பேசிக்கிட்டு இருக்கமா? அது ஒன்றும் இல்லைக்கா, எனக்கு சரியா கோலம் போட வராது, அதான் கலர் கொடுக்கறதோட நின்றுக்கிறது. தெரியுமா தெரியுமா, நீ எப்படி கோலம் போடுவே எங்களுக்கு தெரியாத. போன வருஷம் கோலம் போட்டியில உங்க அக்கா ஒரு ஸ்டார் போட சொன்னா, ஸ்டார் போட சொன்னதுக்கு ஸ்வஸ்திக்கெல்லாம் நீ போட்டு வச்ச. நாங்களே நினச்சி நினச்சி அப்பப்போ சிரிச்சுக்கிட்டே இருப்போம். அதை இதுக்கு மேலே நம்ம இங்கே இருந்தோம் நம்ம மான மரியாதையில கப்பல் ஏறி போயாச்சு அப்படின்னு போயிடும். ஏக்கா, நான் உங்கள்கிட்ட கேட்க வந்தது எத்தனை மணிக்கு கோலப்பட்டி ஆரம்பிக்கணும்னு, அதை சொன்னீங்கன்னா நான் கிளம்பிடுவேன். அது 12 மணிக்குன்னு பேசிக்கிறாங்கம்மா, எனக்கும் சரியா தெரில, கமிட்டியில தான் போய் கேட்கணும். அப்படியேக்கா சரி, நான் வரேன். எனக்கு வேற ஆளே இல்லைன்னு இதுகிட்ட போய் நேரம் கேட்க போனேன் பாரு, என்ன சொல்லணும். நம்ம கோலத்தை பற்றி ஊருக்குள்ளே எம்பிட்டு பேச்சு இருந்திருக்கு, நமக்கே தெரில. அடச்சை.
என்ன வாசம்! இப்போதாண்டி பிரியாணி தமிழ்லேருந்து பிரிச்ச கரெக்டாக வர. நான் எங்கே வந்தேன், வாசம் ஆள் அப்படியே தூக்கிட்டு வந்துடுச்சு. என்னடி பிரியாணி மசாலா சரியா இருக்கா? வாயிலேருந்து பீஸ் எடுறி, அப்பதான் பேச முடியும். இவ தின்னு முடிக்கிற வரையும் வாயை திறக்க போறதில்ல. சே, அதுக்குள்ள தீந்துருச்சே. ஏக்கா என்ன கேட்டீங்க? பிரியாணி எப்படி இருக்குன்னு தானே? பிரியாணி அருமையா இருக்கு. ஆனா நீங்க எப்பவுமே செய்யற மாதிரி இல்லையே. ஆமாடி, இதை யூடியூப்ல தான் பார்த்து செஞ்சேன். கொஞ்சம் வித்தியாசமா இருக்கட்டுமே, எப்பவுமே ஒரே மாதிரி செய்ய வேணாமேன்னு தான். சூப்பர்க்கா சூப்பர்க்கா, இப்படி வித்தியாசமா பார்த்து பார்த்து சமைங்க. டெய்லி இட்லி தோசைன்னு சமைக்காம. சரி, எத்தனை மணிக்கு போட்டி ஆரம்பிக்குதா அதை கேட்டியா இல்லையா? ஏக்கா அந்த சீட்டில் போட்டிருக்க மாதிரி 12 மணிக்கு தான் ஆரம்பிக்குதான். சரிவா, அப்போ மணி ஆயிடுச்சு, பிள்ளைங்களெல்லாம் கூப்பிட்டு சாப்பாடு போட்டு கிளம்புவோம். ஏக்கா கலர் குழம்பெல்லாம் எடுத்து வச்சிட்டிங்களா? அதெல்லாம் நான் அப்போவே ரெடி பண்ணி வச்சிட்டேன்டி, நீ போய் பிள்ளைங்களை கூப்பிட்டு சாப்பாடு போடு. ஆ சரிக்கா. என்னடி சின்ன பிள்ளையெல்லாம் இருக்கு, எனக்கு மொதல் போட்டு கொடுக்குறீங்க? பழக்க தோஷத்துல கொடுத்துட்டேன். ஐயா நீ மொதல் சாப்பிடியா? ஏக்கா பாத்தீங்களா யார் சின்ன பிள்ளைன்னு? என்னடி எங்க கேட்க புக்கானு? என் பையன் தாண்டி எனக்கு மொதல் சின்ன குழந்தை. பாட்டி அப்ப நானு? நீ தானே என் தங்கமே. வசந்தி மொத பிள்ளைக்கு போட்டு கொடு. எம்மா என்னம்மா வெறும் பிரியாணி மட்டும் இருக்கு, சிக்கன் 65 எங்க? ஆமாடி, பொழுது வரைக்கும் சிக்கன் 65 செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க பாரு. இன்னைக்கு பிரியாணி அவிச்ச முட்டையும் தான். என்ன வசந்தி வெறும் பிரியாணி அவிச்ச முட்டையும் தான் செஞ்சியா? எத்த ஆமா, நான் உங்ககிட்ட கேட்டுட்டு தானே சமைச்சேன். நீங்க தானே லெக் பீஸா வாங்கிட்டு கொடுத்து வெறும் பிரியாணி மட்டும் செய்யணும்னு சொன்னீங்க. ஆமாடி, நீ போட்டிக்கு போற நான் அப்படி சொன்னேன். அதுக்குன்னு ஒரு ரைத்தா டால்சா கூட செய்யாம எப்படி பிரியாணி சாப்பிடுறது? உங்கள மாதிரி சின்ன பிள்ளைங்க எப்படியா சாப்பிட்டுருவாங்க, எனக்கு தொண்டையில அடைக்குமே. குச்சி வச்சு ரெண்டு குத்து குத்துங்க, உள்ளார போயிடும். இல்லத்த ஏற்கனவே மணியாச்சு, அதான் அதெல்லாம் செய்யல. அப்படியா, சரி சரி. ஆமா, எத்தனை மணிக்கு போட்டி ஆரம்பிக்குது? எத்த போட்டியில கலந்துக்கிறவங்களும் சரியா 12 மணிக்கு அங்க இருக்கணுமா? அடியே இப்ப மணி 11:30 ஆச்சு, சீக்கிரம் சாப்பாடு போடு, வரச கிளம்புவோம். ஏங்கடி மணியாச்சுன்னு சொல்லிட்டு நீங்க மட்டும் ஏன் மச மசன்னு உட்காந்துருக்கீங்க? ஆளுக்கு ரெண்டு வாய் எடுத்து போடுங்க. ஆமாக்கா, போட்டிக்கு போயிட்டு வர லேட் ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது? ஆளுக்கு ஒரு தட்டுல போடுங்க, சாப்பிட்டுருவோம். என்னடா சாப்பாடுலாம் எப்படி இருந்துச்சு?
சாப்பாடெல்லாம் நல்லாதாம்மா இருந்துச்சு.
என்னடா இருக்கிற, உனக்கு சாப்பாடு பிடிக்கலையோ?
அம்மா வசந்தி சமைச்ச சாப்பாடை குறை சொன்னா சாப்பாடு கிடைக்காம போயிரும்.
பிறகு என்ன?
வர வர நம்ம வீட்டுல தினமும் அசைவமா சமைக்கிறீங்க, அதுதான் ஏன்னு புரியல.
ஏன்டா இப்ப அசைவம் சமைக்கிறனால உனக்கு என்ன பிரச்சனை? வசந்தி நல்லா வாய்க்கு ருசியா சமைச்சு போடுறா, பிள்ளைங்க நல்லா சாப்பிடுது, நீங்க எல்லாருமே நல்லா தானே சாப்பிடுறீங்க, பிறகு என்ன?
இல்லம்மா தினைக்கும் அசைவம் வாங்கி சமைச்சா நிறைய செலவாகுமே, அதான் கேக்குறேன்.
ஓ அப்படி, அம்மாட்டே செலவு கணக்கு கேட்குற அளவு அவ்வளோ பெரிய ஆளாயிட்ட.
அப்படி இல்லம்மா, முன்னாடிலாம் அசைவம் சாப்பிட ஆசைப்பட்டு தான் ஹோட்டலுக்கு போவேன். இப்பெல்லாம் சைவம் சாப்பிடணும்னு ஆசை வந்து ஹோட்டலுக்கு போறேம்மா, அதான் கேட்டேன்.
ஏன்டா எந்த கிறுக்கு பயலாவது சைவம் சாப்பிட ஹோட்டலுக்கு போவானாடா? அவன் அவன் வீட்டில் அசைவம் சமைச்சு போட மாட்டேங்கிறாங்கன்னு கண்டு அலையிறான். உனக்கு சமைச்சு போட்டால் திங்க வலிக்குதோ? கணக்கு கேட்டுட்டு அலையிற.
ஏம்மா அப்படி இல்லை, ஒரே மாதிரி சாப்பிட்டா வெறுத்து போயிரும்ல.
ஓ அப்படியா, அப்ப சரி, நான் ஒன்று செய்கிறேன். இன்னையிலேருந்து சந்தைக்கு போய் எல்லா காய்கறியும் வாங்கிட்டு வந்து போட்டுருவேன். நாங்கள் எல்லாரும் அசைவம் சாப்பிடுவோம், உனக்கு மட்டும் சைவம் சமைக்க சொல்லிடுறேன் வசந்திட்ட, சரியா?
ஏம்மா ஏம்மா கோவப்படுறீங்க? நான் சொல்றதை கொஞ்சம் பொறுமையா கேளுங்க.
நீ சொல்றத நான் என்னடா கேட்கணும்? காய்கறியில என்ன சத்து கிடக்கு? 4 நாள் தின்னு, அப்பதான் உனக்கு புத்தி வரும்.
அம்மா நீங்க பேசுறதெல்லாம் பார்த்தா ஏதோ அசைவத்துல மட்டும்தான் சத்து இருக்கு, காய்கறியில எல்லாம் சத்தே இல்லாத மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க.
அதுல இருக்கோ இல்லையோ அதை ஆராய்ச்சி பண்ண எனக்கு தேவை கிடையாது. நான் அசைவம் சாப்பிட்டா அதுல இருக்க சத்து எனக்கு போதுங்கிறேன். எனக்கு மணியாச்சு, வசந்தி சரசு கிளம்பி பழக, அவளோட நான் போட்டிக்கு போறேன்.
சரி, அந்த கிறுக்கு பயலா இருப்பான் போல. இவனுக்கு அசைவம் சமைச்சு போட்டு சமைச்சு போட்டு அதோட அருமை தெரியாம போச்சு. காயிட்டு ஒரு மாசத்துக்கு அப்பதான் தெரியும்.
இப்ப நான் என்ன தப்பா சொன்னேன்?
என்ன அத்தை இம்பிட்டு கோவமா இருக்காங்க? தெரியலையேடி. என்ன வசந்தி, போட்டிக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சிட்டியா? எத்த அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு நீங்க இவ்வளோ கோவமா இருக்கீங்க? எல்லாம் உன் புருஷ பையன் பண்ற வேலை தான். கரெக்டாக சொல்லுங்க, புருஷனா பையனா? அவளோட புருஷன் என் பையன். அவர் என்ன பண்ணாரு? அவர் உங்களோட செல்ல பிள்ளையாச்சே. ஆமா, அப்படிதான் செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து அவனை குட்டி சோறாக்கி வச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். என்னையே எடுத்து பேசுற அளவு ஆளாயிட்டான். ஏதோ உங்களை எடுத்து பேசினாரா? இருக்காதே. நான் தான் போய் சொல்லிட்டு பாரு. வீட்டில் தினமும் அசைவமாக சமைக்கிறேம்மா, அவனுக்கு சைவம் சாப்பிடணும்னு ஆசை வந்து ஹோட்டலுக்கு போனானா, அது ஏன்னு என்கிட்ட கேட்குறான். அப்படியா கேட்டாரு? ஆமாடி, அவன் அப்படிதான் கேட்டான். அதனால என்ன செய்யறேனுமே, பொல்லங்காய், பீக்கங்காய், தட்டக்காய், சொரக்காய், முருங்கைக்காய், வெண்டைக்காய், கத்திரிக்காய், இப்படி எல்லா காயும் வாங்கி போடு. ஆடு மாடு மாதிரி தின்னுட்டு அலையட்டும். சரி, மணி ஆயிடுச்சு, வாங்க போட்டிக்கு போவோம். சரசு கேட்டியாடி? கேட்டேங்கா கேட்டேங்கா. காயெல்லாம் ஆடு மாடு தான் திங்குன்னு சொல்லிட்டு போகுதுடி இந்த கிழவி. அதாச்சும் பரவாயில்லக்கா. இன்னைக்கு காலைல பிரபு தம்பிகிட்ட என்ன கேட்டு கறிக்கு காசு வாங்கினாங்கன்னு தெரியுமா? தெரியலேடி. இன்னைக்கு உங்க அண்ணி கோலம் போட்டிக்கு போறா. அவளுக்கு பிரியாணி சமைச்சு போட்டு சத்தா அனுப்புனா தானே அவள் கோலம் போட்டு ஜெயிப்பா, நம்ம குடும்பத்துக்கு பெருமை. அதனால கறி எடுக்க காசு போடுறா, கையில காசு இல்லை அப்படின்னு பிரபு தம்பிகிட்ட கேட்டுட்டு இருந்தாங்கக்கா. உலக மகா நடிப்புடா.